ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து Style மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மத்தி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடி மறுபடியும் செய்வீங்க. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வோம். மத்தி மீன் மட்டும்தான் வாங்குவோம். இந்த இது செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் ஆயில் சூடானதும் வெந்தயம் 1/4 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும்போது 1/4 கப் பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கூடவேன்னு ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் மட்டும் சேருங்க, பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ஸ்கிப் பண்ண பாருங்கள். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். எவ்வளோ தூரம் வதங்குதோ அவ்வளோ தூரம் குழம்பு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும்போது நம்மளுக்கு வெங்காயமும் பூண்டும் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது வதங்குற டைமில் ஒரு மிக்சி ஜாரில் 4 தக்காளி சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸில். தக்காளி கூட ஒரு பெரிய சைஸ் ஆனியனும் வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயத்தை லைட்டாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இந்த பூண்டு வெங்காயத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம வதக்கணும். தக்காளி பேஸ்ட்டு பச்சை வாசனை போனால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாட்டி மீன் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த 2 மசாலா மட்டுமே போதும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நல்லா அந்த மசாலாவோட ஃப்ளேவர், அந்த ஸ்மெல் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி கருகிடும். இப்போ அந்த மசாலா ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நான் வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1 டம்ளர் 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறதுக்காக 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதை நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டைமில் கொஞ்சம் உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த குழம்பு நல்லாவே கொதித்து வந்துருச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் குழம்பாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் மத்தி மீனில் செஞ்சுருக்கேன். மத்தி மீன் 1/2 கிலோ வாங்கி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூடவும் சேர்த்துக்கலாம், குறையவும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். நல்லா மத்தி மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அது உடஞ்சி போயிடும் மத்தி மீன். அதனால் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மத்தி மீனை ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்மளோட மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி மத்தி மீன் உடஞ்சி வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிராமத்து Style மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.